அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நாள். இன்றைக்கி சித்திரை மாதத்துடைய செவ்வாய்க்கிழமையும் முருகனுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் முருகனுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டாலே செவ்வாய்க்கிழமை தான். இந்த செவ்வாய்க்கிழமையில் நமக்கு விசாகம் நட்சத்திரம், இந்த கிருத்திகை, அப்படி சஷ்டி, இப்படி எல்லாமே வந்து இது நமக்கு இது மாதிரியான ஒரு காம்பினேஷன் வரப்போ நம்ம வந்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் வழிபாடுகளும் மந்திரங்களுக்கும் அதீத ஒரு பலன் உண்டுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஒரு நாளுக்கு வந்து கூடுதலான விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்ட சித்திரை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் முருகனுடைய திருவுருவம் உருவானதாக நம்முடைய புராணங்கள் சொல்லுது. அதனால் இந்த நாளில் முருகனை நம்ம யார் ஒருத்தங்க வழிபாடு பண்ணுறோமோ நம்முடைய கிரகதோஷங்கள் நீங்கும், குடும்பத்துடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறதுனால கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்ன உங்களுக்கு வாழ்க்கையில் வேணுமோ அதையெல்லாம் தீர்வதற்கு இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு வழிபாடுகள் நீங்கள் வந்து செஞ்சாலே போதும், கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி தரும். அதோடு கூட நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கணும், செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தொட்டது துலங்கணும், அதற்கு சொல்லக்கூடிய அற்புதமான முருகனுடைய ஒரு வரி சூக்ஷ்ம மந்திரத்தையும் இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் மனுஷங்களுக்கு மட்டும்தாங்க பாரபட்சம், ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம். ஆனால் நம்ம கும்பிடுகின்ற அந்த தெய்வம் முருகன் நினைச்சாலே போதும், ஒரு நொடியில் யாருடைய வாழ்க்கையும் எப்படி வேணாலும் புரட்டி போடலாம். எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலுமே முருகனுடைய வழிபாடுகளை நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய தலையெழுத்து, விதி, இது எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தி முருகனுடைய வழிபாட்டுக்கு இருக்குது. அப்படி இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சித்திரை சித்திரை மாதத்துடைய கிருத்திகை நாளில் நம்ம முருகனை வந்து நீங்கள் எளிமையான ஒரு விஷயங்கள், சின்ன சின்ன வழிபாடுகள் தான், ரொம்ப பெரிய அளவில் பெரிய ரொம்ப பணம்லாம் செலவு பண்ணி பண்ண சொல்ல, நம்மளால் முடிந்த ஒரு தீப வழிபாட்டு முறையை இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய செவ்வாய் ஹோரை, அதாவது எட்டு டு ஒம்பது நமக்கு அந்த செவ்வாய் ஹோரையில் செவ்வாய்க்கிழமையில் இந்த கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வரப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னா, அதுவும் இந்த வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கான அந்த ஒரு மந்திரத்தையும் நம்ம சொல்லி நம்ம இது மாதிரி வழிபாடுகள் செய்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் மனசில் என்ன வேண்டுதல்கள் நீங்கள் எது வேணாலுமே வச்சு கண்டிப்பாக இந்த ஒரு வழிபாட்டை பண்ணலாங்க. இதற்கு என்ன தேவை அப்படின்னா, எப்பயுமே வெற்றிகளை தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெற்றிலை தான். அதனால தான் முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபம் போடுங்கன்னு சொல்கிறது. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் நிறைய விஷயத்துக்கு கேட்குறீங்க, கல்யாணத்துக்கு கேட்குறீங்க, குழந்தை பிறப்புக்கு, சொந்த வீடு அமைவதற்கு, பிரச்சனைகள் தீரத்துக்கு நிறைய பேர் கேட்குறீங்க. எல்லாருமே இந்த ஒரு பரிகார முறையை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் வேணுமோ, எந்த விஷயம்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் நினச்சி செவ் நமக்கு செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வந்து இன்றைக்கி தொடங்கி பாருங்களேன். அப்படி இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த ஆறு வெற்றிலையில் காம்பை மட்டும் கிள்ளிட்டு ஆறு வெற்றிலை நம்ம சுற்றிலே இப்படி வச்சுட்டு அதற்கு நடுவில் ஏற்றக்கூடிய தீபம். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி செவ்வாயும் கிருத்திகையும் சேர்ந்து வரதுனால நம்ம எப்பயுமே ஆறு வெத்தலை வச்சு நடுவில் ஒரு தீபம் ஏற்றுவோம். ஆனால் அந்த நடுவில் மட்டும் கொஞ்சமாக துவரம் பருப்பு, ஏன்னா துவரைங்கிறது நமக்கு செவ்வாய் பகவானுக்கு உரியது, முருகனுக்கான எல்லா பரிகாரங்களுக்கும் துவரை பருப்பு தான். அப்படிப்பட்ட அந்த துவரம் பருப்பு நம்ம புதுசாக வாங்க தேவையில்லைங்க. நம்ம சமையலுக்கு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்துகிட்டு வந்து அந்த துவரை மட்டும் பரப்பிட்டு நீங்கள் சுற்றிலையுமே அந்த ஆறு வெத்தலை வச்சுருக்கீங்க, நடுவில் துவரம் பருப்பு இருக்குது. அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு, நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்க. அதாவது ஆறுமுக பெருமானுக்கு நடுவில் நம்ம இந்த தீபத்தை ஏற்றிருக்கோம். முருகனை சாட்சாத் நம்பி வேண்டி உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இப்படி வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபட்டு பாருங்கள். வாழ்க்கையில் எப்பயுமே நமக்கு வெற்றிகள் தான் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய சூக்ஷ்ம மந்திரம், ஏன்னா நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறப்புக்காக இருக்கட்டும், ஒரு சொந்த வீடாக இருக்கட்டும், இப்போ கையில் பணமே இல்லை, எங்களுக்கு ஒரு காசு இல்லை, ஆனால் வீடு எங்களுக்கு வாங்கணும்னு ஒரு ஐடியா இருக்குமா, எங்களுக்கு வீடு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எத்தனையோ பேர் நினைப்போம் பார்த்தீங்களா. அப்படி இது மாதிரி எளிமையான வழிபாடுகள் பண்ணுறப்ப கூட கையில் பணமே இல்லாத மாதிரி இருக்க கூட டக்குன்னு ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கிற மாதிரி சிலர் சொல்லுவாங்க பாருங்க, அப்படியே பணம் அது பாட்டுக்கு வந்தது, டக்கு டக்கு டக்குன்னு பில்டிங் நாங்கள் பாட்டுக்கு எழுப்பணும், சொந்த வீட்டில் போய் உட்காந்துருக்கோன்னு. அப்படி நம்ம சொந்த வீட்டில் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை நடத்தி தரக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு தீப வழிபாட்டுக்கு இருக்குது. அதனால் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் உங்களுக்கு என்ன வேலைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டை, தீப வழிபாட்டை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இதெல்லாம் சொன்னாலே போதுங்க. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வெற்றி கிடைக்கணும், அதற்காக நம்ம சொல்லக்கூடிய சூக்ஷ்மமான ஒரு மந்திரம் தான். ஏன்னா எப்பயுமே வெற்றி கடவுள்னாலே நமக்கு முருகப்பெருமான் தான். அதனால தான் இது மாதிரியான நாட்களில், விசேஷமான நாட்களில் இன்றைக்கி நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பித்தாலே போதும். இப்போ நிறைய பேர் இப்போ பதிவு தாமதமாக தான் பார்த்தோம், எங்களுக்கு வெற்றிலை தீபம் ஏற்ற முடியல அப்படிங்கிறவங்க சின்னதான ஏதாவது ஒரு உங்களுக்கு சின்ன ஒரு அகல்லையாச்சும் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு சுவாமிக்கு ஏதாவது ஒரு பூக்கள் மட்டும் வச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை பண்ணலாம். அப்படி பண்ணுறப்ப முருகப்பெருமான் முன்னாடி நம்ம வீட்டில் பூஜைக்கான குங்குமம் இருக்கும் பார்த்தீங்களா, குங்குமம் மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் இது ஒவ்வொரு முறையாக சொல்கிறப்ப சொல்கிறப்ப குங்குமத்தால் நீங்கள் அர்ச்சனைக்க பண்ணலாம். இப்போ குங்குமம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்ககிட்ட என்ன உதிரி புஷ்பங்கள், என்ன பூ இருக்கோ, அரளிப்பூ, முல்லைப்பூ, இல்லாட்டி மல்லிகைப்பூ, உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூவால் நீங்கள் வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. ஏன்னா இப்படி வந்து நம்ம மந்திரங்கள் சொல்கிறப்ப இப்படி முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த அந்த மந்திரமும் இப்படி அர்ச்சனைகள் பண்ணுறப்ப நமக்கு அதீத ஒரு பலன் கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் I'm some சரவணபவாய நமக. ஓம் I'm some சரவணபவாய நமக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் உச்சரித்து இப்படி அர்ச்சனை பண்ணி நம்ம வா நம்ம மாதிரி செவ்வாய்க்கிழமை ஒரு பூஜை பண்ணோன்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றிங்கிறது என்றைக்குமே நிலச்சி நிற்குங்க. ஏன்னா நம்ம வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு வச்சுருப்போம். பேர், புகழ், அந்தஸ்து இது மாதிரி எல்லாம் விஷயங்கள் ஒரு சிலருக்கு வந்து நம்முடைய காலங்கள் கடைசி வரைக்கும் வரும். ஒரு சிலருக்கு அப்படி வந்து பாதிலே நின்றோம். அது மாதிரி இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும் வெற்றி வெற்றி கிடைக்கணும். எல்லாத்துலேயும் வந்து பேர் புகழோடு நம்ம இருக்கணும். நல்லபடியாக செல்வங்களும் புகழும் பெயரும் நல்லா உயர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறவங்க எந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி முருகனை நீங்கள் வேண்டி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு உயர்வு, நல்ல மாற்றம், உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே முருகன் அருளாலே நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நிச்சயமாக இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை மட்டும் கண்டிப்பாக இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். அதுவும் ராத்திரி வரக்கூடிய எட்டு டு ஒம்பது, சப்போஸ் பதிவை தாமதமாக தான் பார்த்தா கூட பரவாயில்ல, இன்றைக்கி ராத்திரிக்குள்ளேயாச்சும் இந்த ஒரு தீப வழிபாடும் இந்த ஒரு மந்திரத்தையும் சொல்ல ஆரம்பிங்க. இந்த மந்திரம் இன்றைக்கி மட்டும் தான் நம்ம சொல்லணுமா, இல்லை மற்ற நாட்கள் சொல்லக்கூடாதா அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் டெய்லி உங்களுக்கு வாழ்க்கையில் எப்பெல்லாம் நீங்கள் பூஜையில் விளக்கு ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்ல முடியுமோ அப்பெல்லாம் நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையுமே நிச்சயமாக முருகன் அருளாலே வெற்றி கிடைக்குங்க. நம்முடைய சேனலில் ஏற்கனவே சில மந்திரங்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அதையும் பார்த்து கண்டிப்பாக இந்த பூஜையில் நீங்கள் நீங்கள் சொல்லலாம். இப்படி எளிமையான வழிபாட்டுகளை நம்ம செஞ்சாலே போதும், என்றைக்குமே முருகனின் பரிபூர்ண அருள் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்றைக்கு நிறைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ இல்லாட்டி ஓம் சண்முகாய நமக அப்படிங்கிற எளிய மந்திரங்களை நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு ஒரு உந்துதலாக தூண்டுகளாக நிச்சயமாக இருக்குங்க. இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலன் பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.